ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்புனா வெறும் குழம்பு கிடையாதுங்க. அப்படி நம்ம என்ன முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய் மட்டன் குழம்புல சேர்த்தோம்னா அப்படியே ஏங்க அப்படி இருக்குங்க. மட்டன் குழம்புல முருங்கைக்காய் போட்டால் அந்த குழம்புல போட்ட மட்டன் டேஸ்ட்டாக இல்லை முருங்கைக்காய் டேஸ்ட்டான்னு தெரியாது, அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணலைங்க, நான் நிறைய வாட்டி சமைச்சு சாப்பிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் மட்டனுக்காக முருங்கைக்காய் வாங்கலைங்க, முருங்கைக்காவுக்காக மட்டன் வாங்கியிருக்கேன். அப்படின்னா எனக்கு எவ்வளோ பிடிக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மட்டன் மட்டன் அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். மட்டன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் ஒரு மூணு விசில். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு பட்டை வகைகள், பட்டை, கிராம்பு, பூ, ஸ்டார், கிராம்பு அதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி வெங்காயம் நைஸ் நைஸாக அரிஞ்சு வச்சு அதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. ஆயில் நல்லா நிறைய ஊற்றிக்கிட்டேன். ஆயில் நல்லா நிறைய ஊற்றிட்டு நல்லா வதக்கி பொன்னிறமாக வதக்கினதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு இஞ்சி பூண்டு, அதுக்குள்ளே ஒரு ஏப்பம் வந்துடுச்சு. ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ராஸ்மெல் போகிற அளவுக்கு போட்டு வதக்கி எடுத்துட்டு தக்காளி பழம் ரெண்டு தக்காளி, நான் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் பச்சை மிளகா பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்து தக்காளியெல்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கணும். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கல் உப்பு, அது வதங்கிறதுக்கு சீக்கிரமாக வதங்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காகவும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு வதக்கி எடுத்துட்டு மட்டன் மசாலா மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டனை போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். ஃபுல்லாக அந்த மசாலாலாம் அந்த மட்டன் கறியில் படணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
லெமனு, தயிர் கூட போட்டுக்கலாம். தயிர் வேணும்னா தயிர் போட்டுக்கலாம். நான் லெமன் சேர்த்துக்கிட்டேன். லெமனை போட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அதை. இந்த மசாலாலாம் நல்லா ஊறி அதுக்குள்ளே போய் சாறு சேரணும். கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்தா எப்படி பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்குது.
கடை போச்சான்.
இப்போ நம்ம முக்கியமான ஐட்டத்தை சேர்க்குறோம். அதுதான் நம்ம முருங்கைக்காய். முருங்கைக்காய் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, மட்டன் வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியிலே இந்த கலவை எடுத்து கொட்டி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கூடுதலாக காரசாரம் கம்மியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தூளெல்லாம் போட்டு
சும்மா கறி செய்கிறேனா?
தேங்காவை அரைச்சி ஊற்றி திரும்பவும் நம்ம குக்கரில் வச்சு மூடி போட்டு மூடிடணும். கலர்ஃபுல்லாக இருக்கா பார்க்கவே? மூடி போட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, முருங்கைக்காலாம் குழஞ்சி வந்துடும். அதுக்கு மேலே விட்டாலும் ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சதால் கறி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா சும்மா வேறு லெவலுங்க. அப்படியே சாப்பாட்டில் அந்த மட்டன் குழம்பையும் முருங்கைக்காயும் போட்டு, நான் மட்டன் சாப்பிட்றேனோ இல்லையோ முருங்கைக்காவை நல்லா வளைச்சி வளைச்சி சாப்பிடுவேன். அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த முருங்கைக்காய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.